இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். திவாகர் சுத்தமாக பொறுமை இழந்தான். வாரிசு இல்லாத தன் பெரியப்பாவின் மரணத்தை எதிர்பார்த்து எந்த பயனும் இல்லை. இதய நோயாளியான அவர் நல்ல உணவு, உடற்பயிற்சிகளால் வாழ்நாட்களை நீடித்து கொண்டே போவது அவனுக்கு வெறுப்பை தந்தது. அவரது மரணம் அவனுக்கு கோடிக்கணக்கான சொத்துக்களை பெற்றுத்தரும். எத்தனை வருடங்கள் ஜெனரல் மேனேஜராக அவரது கம்பெனியில் இருப்பது? பணத்திற்கோ செல்வத்திற்கோ ஒன்றும் பஞ்சமில்லை. ஆனாலும் திவாகருடைய மனம் அமைதி அடையவில்லை. அந்த நிறுவனத்தின் முழு சொத்தையும் அடைய நினைத்தான். திவாகர் சில பல திட்டங்களை தீட்டி அவரை தீர்த்து கட்ட நினைக்கும் போதெல்லாம் அவன் உள்மனது எச்சரித்தது. ஏதேனும் அவருக்கு நிகழ்ந்துவிட்டால் முதல் சந்தேகம் திவாகர் மேல்தான் வரும். மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும். ஒவ்வொரு அடியும் மிக கவனமாக வைக்க வேண்டும் என்று தீர்மானித்திருந்தான். பெரியப்பாவிடமும் மற்ற ஊழியர்களிடமும் நல்ல பேர் எடுத்திருந்தான். தனது பலவீனங்களோ அல்லது தீய பழக்கங்களோ யாருக்கும் தெரியாமல் பார்த்து கொண்டான். தனது நிழல் உலக நண்பர்களுடனான தீய பழக்கங்களினால் கடன் அதிகமானது. அதில் ஒருவன் திவாகரிடம் தனிமையில் இருக்கும்போது சில மாத்திரைகளை கொடுத்து, திவாகர், இது ஃபாரின் மாத்திரை, இதை எப்படியாவது உங்க பெரியப்பாவிற்கு பாலில் அல்லது கூல்ட்ரிங்க்ஸில் கலந்து கொடுத்து விடு. சில நிமிடத்திலேயே அவருக்கு மாரடைப்பு வந்துவிடும். யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. இயற்கையான மரணமாக இருக்கும் என்றான். திவாகருக்கு முகம் மிகவும் பிரகாசமானது. இந்த தருணத்தை தான் அவன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தான். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் பெரியப்பாவை அவரது வீட்டில் சந்தித்து ஒரு மணி நேரம் அவருடன் பொதுவாகவும் கம்பெனி விஷயங்களையும் பேசுவான். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை அவனுக்கு உற்சாகமாக இருந்தது. அவனது மிகப்பெரிய கனவு நிறைவேறப் போகிறது. மாத்திரை தூளை ஞாபகமாக எடுத்து வைத்து கொண்டான். இயல்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக காலை அவருடனேயே டிஃபன் சாப்பிட்டான். டிஃபன் சாப்பிட்ட சிறிது நேரம் கழித்து சூடான பால் சாப்பிடுவார் பெரியப்பா. டிஃபன் சாப்பிடும் போதே சட்னியை தன் சட்டையில் படும்படி தவறவிட்டான். சமையல்காரன் வேலையா டேபிளை சுத்தம் செய்ய வந்தான். சமையல் அறையில் ஒரு வாஷ் பேஷனில் திவாகர் சட்டையை சுத்தம் செய்யும் சாக்கில் பொடி செய்து வைத்திருந்த மாத்திரை தூளை வேலையாவிற்கு தெரியாமல் கேஸ் அடுப்பில் கொதித்து கொண்டிருந்த பாலில் கொட்டினான். படபடப்பை காட்டிக்கொள்ளாமல் வந்து சேரில் அமர்ந்தான். பெரியப்பா சொன்னார், திவாகர், போன வாரம் சோலார் எனர்ஜியை பற்றி ஆர்டிக்கல் ஒன்று பார்த்தேன், இரு எடுத்துட்டு வரேன். உள்ளே சென்றார் பெரியப்பா. வேலையா சமையல் அறையில் இருந்து டம்ளரில் பாலுடன் வெளிப்பட்டான். அசம்பாவிதம் நடக்கும்போது திவாகர் இருக்க விரும்பவில்லை. ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன் வேலையா, பெரியப்பா கேட்டா சொல்லு என்றான். திவாகர் மெதுவாக ஐந்து நிமிடம் கழித்து ரெஸ்ட் ரூமில் இருந்து வந்தான். வரும்போது இயல்பாக கிச்சன் சிங்கில் பால் டம்ளர் கிடப்பதை பார்த்து கொண்டான். பெரியப்பா அந்த ஆர்டிக்கிளை தேடிக்கொண்டிருந்தார். திவாகரனின் மனது மகிழ்ச்சியில் மிதந்தது. மாத்திரை இனிமேல் தான் வேலை செய்யும் என்று எண்ணினான். நேரத்தை கடத்த வேலையா, ஒரு காஃபி எனக்கு கொடு என்று திவாகர் கேட்டான். பெரியப்பாவை பார்த்தான். அவர் தனது மார்பை நீவி விட்டு கொண்டு ஆர்டிக்கிளில் சில வரிகளை குறிப்பெடுத்தார். திவாகர் மனது துள்ளியது. மாத்திரை தனது வேலையை துவங்கிவிட்டது என்று நினைத்தான். சில நிமிடத்தில் ஆவி பறக்க காஃபியுடன் வந்தான் வேலையா. திவாகர் மெதுவாக காஃபியை உறிஞ்சி முடித்தான். என்ன இன்னைக்கு காஃபியோட டேஸ்ட் ரொம்ப கம்மியா இருக்கு, ஏன் என்று கேட்டான் திவாகர். இன்னைக்கு பெரியப்பா பால் வேணாம்னு சொல்லிட்டாரு, அதுல சர்க்கரை வேற போட்டுட்டேன் தம்பி. அந்த நேரம் பார்த்துதான் நீங்க காஃபி கேட்டீங்களா, அதனால அந்த பால்லையே உங்களுக்கு காஃபியை போட்டு கொண்டு வந்துட்டேன். பால் சூடு ஆறிட்டதுனால ரெண்டு தடவை காய்ச்சினேனா அதனால கொஞ்சம் டேஸ்ட் கம்மியா இருக்கும்னு நினைக்கிறேன் என்று வேலைக்காரன் கூறினான். திவாகருக்கு மாரடைப்பு மெதுவாக வந்தது. வேலையா சொன்னதுதான் திவாகர் கேட்ட கடைசி வார்த்தைகள். அடுத்தவங்களுக்கு குழி வெட்டணும்னு நினைச்சா அந்த குழியில நம்ம தாங்க போய் விழணும். இது ரொம்ப இயற்கையான விஷயம். இந்த பிரபஞ்சத்துல இது எழுதப்படாத விதி. நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.